வீட்டுக்குள்ள மகாலட்சுமி கடாட்சம் தங்குவதற்கு, வீட்டில் பணம் தேடி தேடி வருவதற்கு இந்த ஒரு விஷயத்தை தினமுமே காலை எழுந்தோன வீட்டு வாசல் கதவை திறக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், பணம் அப்படிங்கிறது குவிந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் பண கஷ்டம், வீட்டில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது, சண்டை சச்சரவு, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, இவ்வளவு துன்பத்திற்கும் காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா லக்ஷ்மி கடாட்சம் இல்லாத வீட்டில்தான் இத்தனை பிரச்சனைகளும் வரும் அப்படிங்கிறது உண்மை. லக்ஷ்மி தேவியை வீட்டிற்குள் வர வைப்பதற்காக சுலபமாக இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தாலே போதும். ரொம்பவே சக்தி வாய்ந்த ஆனால் ரொம்பவே எளிமையான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் காலையில் எழுந்திருக்கும் பொழுது ஒரு விதமான புத்துணர்ச்சியோடு நேர்மறை சிந்தனையோடு எழ வேண்டும். அதுவும் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை தினமுமே கடைபிடிக்கணும். முதல்ல படுக்கையிலிருந்து பெண்கள் காலையில் கண் விழித்ததும் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு உள்ளங்கையை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான செயலாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அவங்களுடைய தலையை, கலைந்திருக்கும் தலையை சரி செய்து கொண்டு அதற்கு பின்பு பல் தேய்த்து முகம் கை கால் எல்லாம் அலம்பி காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு குளிக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நெற்றிக்கு குங்குமம் வைத்துக்கொண்டு முதல்ல வீட்டிற்கு பின்புற வாசல் அப்படின்னு சில வாசல் இருக்கும். அந்த வாசலை திறந்த பிறகுதான் வாசல் கதவை முன்பக்க வாசலை திறக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. எங்கள் வீட்டில் பின்புற வாசல்லாம் கிடையாதே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறவங்க வீட்டில் இருக்கும் ஒரு ஜன்னலையாவது திறந்த பிறகு அதுக்கப்புறம் வாசல் கதவை திறப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. அப்படி ஏதாவது ஒன்றை பின்புற வாசலிலோ அல்லது ஜன்னலையோ திறந்த பிறகு நிலை வாசல் கதவை திறக்கும் பொழுது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக யாராவது வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா எப்படி ஒரு முகத்தை நம்ம சந்தோஷமாக வைத்துக்கொண்டு வரவேற்போமோ அந்த மாதிரி காலையில் சந்தோஷ முகத்தோடு அந்த வாசல் கதவை திறந்து வரலக்ஷ்மியே வருக, வரலக்ஷ்மியே வருக வருக, வரலக்ஷ்மியே வருக வருக இந்த ஒரு வார்த்தையை 3 முறை சொன்னாலே போதும், மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள் நிரந்தரமாக வந்து வாசம் புரிவாங்க அப்படிங்கிறது உண்மை. சில பேர் பார்த்துருப்போம், வீட்டு நிலை வாசலை திறக்கும் போதே வாசல்ல கூட்டுறதுக்காக துடைப்பம், குப்பை கூட, முறம் இது எல்லாத்தையுமே கையோடு எடுத்துக்கிட்டு அந்த நிலைவாசலை சில பேர் திறப்பாங்க. அந்த மாதிரி திறப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும்.
இரண்டு கைகளையும் நிலை வாசல் கதவை வைத்து திறக்கும் பொழுது கோவிலோட வாசல் கதவை நம்ம எப்படி திறப்போமோ அந்த மாதிரி ஒரு மனநிலையோடு சுத்தபத்தமாக ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக வாசல் கதவை திறப்பதாக நினைத்து திறக்கணும். வரலக்ஷ்மியே வருக வருக அப்படிங்கிற மந்திரத்தை, அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அதன் பிறகு கதவை திறக்கணும் அப்படிங்கிறது உண்மை. இப்படி செய்தோன்னா வீட்டு வாசலில் நிற்கும் மகாலட்சுமி, வரலக்ஷ்மி, கிரகலக்ஷ்மி எல்லாருமே நம்ம வீட்டிற்குள் நுழைந்து விடுவார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. தினம் தினமே மகாலட்சுமி தாயாரை இப்படி வரவேற்கக்கூடிய வீட்டில் வறுமை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. தினமுமே இந்த விஷயத்தை நம்ம பின்பற்றி வரலாம். முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது இதை தொடர்ந்து செய்து வர வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருப்பதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்களை நிலைவாசல்ல வரைவது அப்படிங்கிறது வீட்டுக்குள் லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு 100% பெற்றுத்தரும் ஒரு உன்னத விஷயமாகவே பார்க்கப்படுது. எவ்வளவுதான் நம்ம வீட்டில் பிரச்சனை இருந்தாலும், எத்தனை விதமான பிரச்சனைகளை நம்ம சுமந்துக்கிட்டு இருந்தாலும், மனசில் நிம்மதியே இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த வீட்டு வாசல் கதவை திறக்கும் பொழுதாவது அந்த ஒரு நொடியாவது சந்தோஷமாக மனநிலையோடு, முகத்தை புன்னகைத்தோடு, ஒரு விதமான நேர்மறை சிந்தனையோடு அந்த வாசல் கதவை திறந்து மகாலட்சுமியை வரவேற்று நம் வீட்டில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் ஓட ஓட விரட்டி விடலாம். மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் வீட்டில் மீது விழுந்து லக்ஷ்மி கடாட்சத்தோடு செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.